பொண்டாட்டி துறவரம், வப்பாட்டி குதூகலம், கலேபரம், கலவரம் எந்த ராசிக்கு அப்படின்றது எல்லாருமே ஒரு யோசனையா இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் எந்த ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்காரர்கள். இது எஸ்பெஷலி தனுசு ராசியில இருக்க ஆண்களுக்கான ஒரு பதிவு. நீங்க வந்து தனுசு ராசிக்காரங்க எப்படி அப்படின்னாக்கா, பொதுவாகவே வந்து எல்லாரும் வந்து ஒண்ணு மேல ஆசைப்பட்டாங்க அப்படின்னாக்கா நீங்க ஒன்னோட கூட இன்னொன்னு மேலேயும் ஆசைப்படுவீங்க. அதாவது வந்து ஒன்று இருக்க மற்றொன்றின் மேல் மனம் அலைபாயுமே அப்படின்றத அவங்க தனுசு ராசிக்காரங்களுடைய ஒரு கேட்டகரியை. உங்களுக்கு நார்மலா கிடைச்சிக்கிட்டு இருக்க இன்பங்கள், சந்தோஷங்கள், மன மகிழ்ச்சிகள், மன நிம்மதிகள், அந்த இல்லற வாழ்க்கையில குறுக்கீடுகள் இதெல்லாம் வந்து நடந்தாகணும். என்ன ஆத்தா, என்ன ஆத்தா இப்படின்னா பேசுற நீ? சாமி பிடிச்சிருச்சா என்ன? சாமி ஏறிடுச்சா உனக்குள்ள? பார், இனி நம்ம உனக்கும் எனக்கும் வந்து செக்ஸ்ன்றதே கிடையாது. எதனால எப்படி ஏன் சொல்ற? எது எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு என்ன கட்டையில போற வரைக்கும் கிடையாதுடா. உனக்கு முடிஞ்சதுனாக்கா நீ ஒரு சின்ன வீடு வச்சுக்க போட. கட்டினவ கேபரே டான்சரா இருப்பாள்னு பார்த்தாக்கா காரைக்கால் அம்மையார் ரேஞ்சுக்கு மாறிட்டதுனால கண்டவளை விட்டு கொண்டவ கிட்ட போய் குஷ்டத்தை வர வச்சு ரத்த கண்ணீர் ராதா ஆயிடாதே. என்னுடைய கண் கண்ட தெய்வம், நான் கோயிலுக்கு போய் கும்பிடுற தெய்வமே நீங்க தான் சார். என் கண்ணை திறந்து விட்டீங்க. அதனால பொண்டாட்டி துறவரம் தான் சார். ஆனா வப்பாட்டி குதூகலம் கலேபரம், ஆனா கடைசியில கலவரம் ஆயிடும் சார். நமஸ்காரம், ரஜேஷ் ரவீன்கரன். இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது கேம் சேஞ்சர் நேயர்களுக்காக பொண்டாட்டி துறவரம், வப்பாட்டி குதூகலம், கலேபரம், கலவரம் எந்த ராசிக்கு அப்படின்றது எல்லாருமே ஒரு யோசனையா இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் எந்த ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்காரர்கள். இது எஸ்பெஷலி தனுசு ராசியில இருக்க ஆண்களுக்கான ஒரு பதிவு. ஏன் அப்படின்னீங்கன்னாக்கா வர இருக்கிற இந்த ஆவணி மாசம், இந்த ஆவணி மாசத்துல நார்மலா பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் பண்ணுவாரு. அவருடைய சொந்த வீடு, அவருடைய ஆட்சி பெற்ற வீடு சிம்ம ராசி. சூரிய பகவானே அங்க ஆட்சியாக இருந்து உலகத்துக்கு அனைத்து நன்மைகளையும் அளிக்கின்ற ஒரு காலகட்டம் தான் இந்த ஆவணி மாதம். ஆவணி மாசம் பாத்தீங்கன்னாக்கா பொதுவா ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்கா ஒரு முகூர்த்த மாசம். இந்த முகூர்த்த மாசத்துல எண்ணற்ற கல்யாணங்கள், நிச்சயதார்த்தங்கள், வீடு கிரக பிரவேசங்கள் போன்ற பல சுப நிகழ்ச்சிகள், கோயில் கும்பாபிஷேகங்கள், குடமுழுக்குகள், எவ்வளவோ விசேஷங்கள் இந்த ஆவணி மாசம் நடக்கிறதுக்கு ஒரு ஏற்ற மாதம், விசேடமான ஒரு மாதம். சரி, இந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு மாதத்துல என்ன சார் பொண்டாட்டி துறவரம்ட்டீங்களே நீங்க சகோதரா? கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆன ஒரு ரேஞ்சில் பாத்தீங்கன்னாக்கா பொண்டாட்டி வந்து உங்களுடைய ஒரு பாய்ச்சலுக்கு வந்து ஈடு கொடுத்து பண்ணிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து தனுசு ராசிக்காரங்க எப்படி அப்படின்னாக்கா பொதுவாகவே வந்து எல்லாரும் வந்து ஒண்ணு மேல ஆசைப்பட்டாங்க அப்படின்னாக்கா நீங்க ஒன்னோட கூட இன்னொன்னு மேலேயும் ஆசைப்படுவீங்க. அதாவது வந்து ஒன்று இருக்க மற்றொன்றின் மேல் மனம் அலைபாயுமே அப்படின்றத அவங்க தனுசு ராசிக்காரங்களுடைய ஒரு கேட்டகரியை. இந்த மாதிரி இருக்கும்போது அதே மாதிரி நீங்க வந்து என்னன்னாக்கா ஒரு மரம் அப்படின்னாக்கா வந்து காய், கனி, பழம், இலை, செடி, கொடி, அந்த வேர் வரைக்கும் போய் பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு அந்த அந்த ஆசை, அந்த ஆவல், அந்த ஒரு உத்வேகம் எல்லாமே உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய பாய்ச்சலுக்கும் காய்ச்சலுக்கும் உங்களுடைய வேகத்துக்கும் வீரியத்துக்கும் அவங்க தாங்குவாங்களா? இது மட்டும் இல்லாத இப்ப இந்த நடக்கிற இந்த ஆவணி மாசத்துல என்ன மாதிரி ஒரு கிரக சஞ்சார சூழ்நிலைகள் அப்படின்னாக்கா வரப்போகுது அப்படின்னாக்கா, சூரிய பகவான் வந்து சிம்மத்துல சஞ்சரிக்கிற இந்த நேரத்துல சுக்கிர பகவான் களத்திரகாரகன் என்று சொல்லப்படுகின்ற சுக்கிர பகவான் கூடவே டிராவல் பண்ணுவார். அவர் எப்பவுமே சூரியனுடைய டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு. கொஞ்சம் முன்ன பின்னதான், ஒரு நாலஞ்சு நாள் முன்ன பின்னதான் அவரை விட்டு விலகி இருப்பாரு. என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, கர்மஸ்தானத்துல சூரிய பகவான் ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணும் பொழுது அந்த பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவானும் வந்து சூரியனோட சஞ்சாரம் பண்ணும் பொழுது, பாக்கியஸ்தானம் ஒரு நல்ல ஸ்தானம் தானே சார் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அது நல்ல ஸ்தானமாக இருந்தால் கூட சூரியன் வந்து என்னன்னாக்கா ஒரு அதிகமான ஒரு பவர்ல, ஏன்னா ஆட்சி பெற்ற வீடு, ஒரு சொந்த வீடுன்றதுனால வந்து ஒரு அதிகமான ஒரு பவர்ல இருந்துகிட்டு இருக்க இந்த நேரத்துல சுக்கிரன் வந்து கூட டிராவல் பண்ணும் பொழுது இதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு நார்மலா கிடைச்சிக்கிட்டு இருக்க இன்பங்கள், சந்தோஷங்கள், மன மகிழ்ச்சிகள், மன நிம்மதிகள், அந்த இல்லற வாழ்க்கையில குறுக்கீடுகள் இதெல்லாம் வந்து நடந்தாகணும். ஸோ இப்படி போகிற இந்த நேரத்துல என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே வீட்டம்மா பாத்தீங்கன்னாக்கா வந்து கோயில், குளம், பூஜை, புனஸ்காரம், விரதம் அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருக்காங்க, போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா வாரத்துல ஒரு நாளோ இல்ல ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளோ இல்ல மல்ல மாசத்துக்கு ஒரு நாளோ தான் உங்க மேட்ரு வந்து உங்க உங்களுக்கு வீட்டுல வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆவணி மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா டோட்டலா அதுவும் கட்டு, டோட்டலா அதுவும் கட்டு. என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஒரு காரைக்கால் அம்மையார் ரேஞ்சுக்கா, அதாவது வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டு கோயிலுக்கு போனவங்க, அருகாமையில் இருக்க கோயிலுக்கு போனவங்க, அது பக்கத்துல இருக்க கங்கையம்மன் கோயிலோ, துர்கையம்மன் கோயிலோ, பவானி அம்மன் கோயிலோ, இல்ல வந்து பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலோ, ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருப்பாங்க. போயிட்டு வந்து ஒரு அஞ்சு மணிக்கு போயிட்டு வந்து நான் வந்துடுறேங்க, ஒரு ஆறு ஆறரைக்கு வந்துடுறேங்க, நீங்க வந்து வீட்டுல வந்து ஒரு ஆறு மணிக்கு இல்ல ஒரு அஞ்சே முக்காவுக்கு வந்து ஒரு விளக்கேத்தி வைங்க, இருட்டடிச்சு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. மணியை பார்த்தாக்கா ஒரு ஒன்பதரை, ஒன்பதே முக்கா, பத்து மணி ஆயிடும், வரல. என்னடா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு போனை போட்டீங்கன்னாக்கா போனை வந்து not response, no response, ring போயிட்டே இருக்குது, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. என்னடா இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நீங்க சரி பக்கத்துல தானே இருக்குது கோயில் அப்படின்னு டக்குனு டூ வீலரை தட்டி தூக்கி நீங்க வந்து நேரில் போய் அந்த கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை ஒட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கதா கலாட்சேப மண்டபம். அங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசு பழுத்த பழங்கள் அவங்க வந்து சொற்பொழிவுகள் ஆற்றிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை வந்து ஏதாவது ஒரு நாட்டிய கச்சேரி நடக்கும், இல்லை ஏதாவது ஒரு பட்டிமன்றம் மாதிரி நடக்கும், ஏதாவது வந்து ஒரு ஒரு பேச்சு யாராவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே ஆன்மீகம் பக்தி சம்பந்தமானதுதான். இதுல இன்னைக்கு அந்த பர்டிகுலர் டேல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடந்துகிட்டு இருக்கும். பேசினவருக்கு பார்த்தாக்கா ஒரு தொண்ணூத்தி எட்டு வயசு, அவர் பழுத்த பழமா உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டு இருப்பாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து பல கருத்துக்கள் சொல்லிட்டு இருப்பாரு. இதுல பார்த்தாங்க அங்க ஒரு அந்த நேரத்துல பத்து மணிக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு கும்பல் உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஒரு நூறு பேர் நூத்தம்பது பேர் உட்காந்துருப்பாங்கன்னு வைங்களேன். நீங்க அதுல போயிட்டு பார்த்தாக்கா கரெக்டா வந்து மொதல் ரோல மொதல் வரிசையில பார்த்தாக்கா உங்க வீட்டம்மா உட்காந்துருப்பாங்க. நீங்க வந்த கோவத்துக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாத அங்க போயிட்டு பக்கத்துல போயிட்டு நீங்க நிப்பீங்க. நீங்க நின்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, முடிய போது உட்காருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இப்போ எதுவும் பேச முடியாது. ஏன்னா அங்க இருக்கவங்க பின்னாடி இருக்கவங்க வந்து உட்காருங்க உட்காருங்க சார், சார் உட்காருங்க சார் உட்காருங்க அப்படின்னு உடனே நீங்க என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம உட்கார்றதுக்கு சேர் வேற இல்லை, ஏன்னா ஃபுல்லா இருக்குது.
வேற வழி இல்லாத கீழேயே தரையிலேயே தரையிலேயே கொஞ்சம் பேர் உட்காந்துருப்பாங்க, அங்கேயே உட்காருவீங்க. அங்கேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாக்கா அவர் கரெக்டா வந்து ஒரு பத்தே முக்கால் மணிக்கு முடிப்பார் சொற்பொழிவை. முடிச்சோடனே நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு வருவீங்க. கூப்பிட்டு வந்தா, என்னடி இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கிற நீ, நான் என்ன புருஷனா என்ன, நான் யாரு, என்ன நினைச்ச நீ, என்ன சாமியாராவே ஆயிட்டே நீ, கோயிலுக்கு போன அப்படின்னாக்கா சாமியை கும்பிட்டு விட்டு வந்து தொலைக்க வேண்டியதானே நீ, ஏன் கோயில்ல எவ்வளவு நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்க, என்ன பேசுறீங்க நீங்க, மனுஷனா நீங்க, நான் கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை பெற்றுட்டோம் அப்படின்னாக்கா ஒரு புருஷன் ஆயிட்டீங்க, ஒரு ஒரு குடும்பஸ்தன் ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா அப்ப கூட உங்களுக்கு பொறுப்பு வரலையா? இப்ப என்ன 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 ஆச்சு? இப்போ அங்க உட்காந்து நான் கேட்டுட்டு இருந்தேன், எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் அவர் சொல்லிட்டு இருந்தார் தெரியுமா? ஆன்மீகம் சம்பந்தமானது, ஒரு பக்தி சம்பந்தமானது, எவ்வளவு விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. நீங்க அதை புரிஞ்சுக்காத நீங்க வந்து இந்த மாதிரி பேசுறீங்க. நீங்க நேரமா பார்த்தாங்க நீங்களும் வந்து உட்காந்து அதெல்லாம் கேட்கணும். நீங்க உங்களுக்கு அதெல்லாம் கேட்கறதுக்கு கோயிலுக்கு வர்றதுக்கே உங்களுக்கு வந்து ஆக மாட்டேங்குது. இல்லடி அப்படி இல்லடி, இப்ப பசங்க பாரு வந்து நான் அவங்க நான் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டேன் பாரு, பசங்க தூங்கி தூங்கிட்டாங்க, நாளை காலையில ஸ்கூல் கிளம்ப வேண்டாமா, அப்புறம் ஒரு நாள் நீங்க பாத்துக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சண்டை வந்து இதெல்லாம் போய் சரி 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 வா சாப்பிடலாம், எனக்கு சாப்பாடு வேணாம், ஒரு மண்ணு வேணாம், ஒரு இடம் வேணாம், நான் சாப்பிடலையாப்ப நான் சாப்பிடலையாப்ப நீங்க சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிட்டா காட்டி போங்க, சாதத்துல வந்து தண்ணி ஊற்றி வச்சு வச்சுட்டு படுங்க பேசா போய் அப்படின்ற மாதிரி போட்டோம். அப்ப நீ சாப்பிடலையா அப்படின்னு நாங்க ஒரு ஏழு மணிக்கு எனக்கு புளி சாதம் பிரசாதம் கொடுத்தாங்க, அதை நான் சாப்பிட்டேன், வாங்கி சாப்பிட்டேன் அப்படி சொல்லு. நீ சாப்பிட்டு வந்துட்ட அப்படின்றதுனால நீ வந்து என்ன பட்டினி போடுறியா? நான் எங்க உங்களை பட்டினி போட்டேன், இருக்கிறத எடுத்து சாப்பிடுங்கன்னு தான் உங்களை சொல்றேன் நானு. ஏன் நீ வந்து போட மாட்டியா? மணி பதினோரு மணி ஆகுதுங்க, இந்த நேரத்தில் நான் வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கணுமா? சரி என்னடா இந்த மாதிரினா போதே ஒண்ணுமே புரியலையே, ஒரு ரேஞ்சே மாறுதே அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை. அதாவதுங்க இந்த பாதிக்கப்பட்ட இந்த கணவர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நமக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. ஃபோன் பண்ணிட்டு ஒரே அழுக, அழுகன்னா அழுக, அந்த மாதிரி ஒரு அழுக. நான் சொன்னேன், சகோதரா இவ்வளவுதானே மேட்ரு, சாதத்தை எடுத்து போட்டு நீங்க சாப்பிட வேண்டியதானே, இது என்ன ஒரு பெரிய மேட்ரு, உங்க வீடு தானே, மனைவி வந்து கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தாங்க, ஒரு சொற்பொழிவு தானே கேட்டு வந்தாங்க, ஆன்மீக சொற்பொழிவாச்சா, புண்ணியம் தானே அது அப்படின்னா. சார் நீங்க சொன்ன மாதிரி தான் சார் ராஜேஷ் சார், நானும் அப்படிதான் சார் நினைச்சேன், ராஜேஷ் ரவீன்கரன் சார் அப்படிதான் நானும் எடுத்து போட்டு சாப்பிட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் சார் கிளைமேக்ஸே வந்தது. என்ன கிளைமேக்ஸ், இதுவே ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி தானே இருக்கு அப்படின்னா. இல்ல சார் இல்ல சார் தயவு செய்து இதை கேட்டுருங்க சார், சரி சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் போயிட்டு எல்லாம் எங்களுக்குன்னு ஒரு தனியாக ரூம் இருக்கு சார், பசங்களுக்கு தனியாக ரூம் இருக்கு சார், நான் போறாங்க ரூமுக்குள்ள போலான்னு போறாங்க, கதவை வந்து சாத்தி வச்சிருக்காங்க. கதவை டக்க டொக்கு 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 டொக்குன்னு தட்டுறேன் நான், கதவை திறக்கல. என்னடா இது கதவை திறக்கல அப்படின்ற மாதிரி நம்ம திட்டினதுல ஏதாவது வந்து ஏடா உடமா முடிவெடுத்து ஏதாவது பெசா வந்து ஏதாவது இதுக்குள்ள தொங்கி தொலைய போறா, என்னடா ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நான் உடனே வந்து போனை பண்ணேன். போனை பண்ணாக்கா போன் எடுத்துட்டாங்க. என்னத்துக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு கேட்டாங்க. கதவை திறடி வந்து படுக்கணும்ல அப்படின்னு நானே, நீங்க ஒண்ணு வந்து படுத்து நொட்ட வேண்டாம், நீ வெளியே ஹால்லேயே படுனீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடி சொல்ற, ஹால்ல வந்து ஏசியே கிடையாதுடி, ரூமுக்குள்ள தானடி ரெண்டு பெட்ரூம் பிளாட் சார், அது ரெண்டு பெட்ரூம்ல தானடி ஏசி இருக்குது, நீ வந்து ஹால்ல படுன்ற, இல்லைனாக்கா பசங்க போய் படுத்திருக்கானுங்களா ஏசியை போட்டு, பசங்க ரூம்ல ஏசி இருக்குல்ல அங்க போய் படுத்துக்க நீங்க அப்படின்ற மாதிரி சொல்றா சார். அவன் எனக்கு ஒண்ணுமே புரியல சார். சார் எனக்கு இருக்கிறது நாலு பசங்க சார், நாலும் பசங்க சார், ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் அப்படின்னு அந்த ராமாயணத்துல ராமர் பிரான் அவருடைய அந்த வம்சாவளி அந்த பேரையே வச்சுட்டேன் சார் நான். எனக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அஞ்சாவது நாலாவது மூணாவது ஒன்னாவது நாலு பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல சார். நான் ஓப்பனா ஒண்ணு உடச்சு சொல்லிடுவேன் சார், ராஜேஷ் ரவீந்திரன் சார், நான் வந்து கோயிலுக்கு போய் சாமியை பார்க்கறது இல்லை சார், ஓப்பனாக சொல்றேன் சார். வீட்டில் இருக்க சாமியை தான் கும்பிட்றேன். இப்போ அந்த வீட்டில் இருக்க சாமியை முன்னாடி போயிட்டு சாமி முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு வேணும்னா கூட அந்த சாமி படத்துக்கு முன்னாடி உங்க படம் தான் சார், உங்க மூஞ்சி தான் சார் அந்த ஞாபகம் வருது. நீங்க தான் சார் இப்போ எனக்கு கண்கண்ட தெய்வமே, உங்களை தான் சார் மலை போல நம்பி இருக்கேன். அந்த விஷயத்தை மட்டும் கேட்டுருங்க சார். ஒரே வார்த்தை சொல்லிட்டா சார், நீ பசங்களோட போய் படுத்துக்கோ, என்ன தொந்தரவு பண்ணாதுன்னு சொல்லிட்டா சார். எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. சரி அந்த நைட் நேரத்தில் போய் கதவை தட்டி கதவை உடச்சி உள்ள போய் அக்கம் பக்கத்துல நான் வந்து இருந்து நம்ம குடும்ப விஷயம் வந்து கும்மி அடிக்கிற மாதிரி ஆயிடுமே அப்படின்றதுனால பேசாம இருந்துட்டானே. சரி காலையில பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு இவளை வந்து புடி புடின்னு பிடிச்சிடலாம், வட்டி முதலமா சேர்த்து அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு என்ன பண்ணேனாக்கா படுத்துட்டேன் சார். என்ன சொன்னீங்க, சிவனேன்னு போயிட்டு படுத்துட்டீங்களா? அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணுமே அப்படின்னா. சார் உங்ககிட்ட எதுக்கு சார் பொய் சொல்லணும், கரெக்டு தான் சார், ஒரு உண்மையை மறைச்சேன் நான். அந்த வெறுப்புல நான் என்ன பண்ணேனாக்கா வீட்டில் கொஞ்சம் சரக்கு வச்சிருந்தேன் சார், எடுத்து ஒரு ஆஃப் எடுத்து அடிச்சுட்டு, ஏங்க சாப்பிட்டீங்களாங்க, டிஃபன் சாப்பிட்டு தானே, அதனால என்ன சார் இருக்கு, படுத்துக்கிட்டு போத்துனா என்ன இருக்கு, போத்திக்கிட்டு படுத்தா என்ன சார் இருக்கு, எல்லாமே ஒண்ணுதானே சார், இருந்த வெறுப்பு தானே சார். அவ உள்ள சேர்க்க மாட்டேன்ட்டாலே சார் ரூமுக்குள்ள. கடைசியில வந்து எனக்கு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மேட்டர் இல்லாத பண்ணிட்டாலே சார். அந்த வெறுப்புல ஒரு ஆஃப் அடிச்சுட்டு போய் கப்புன்னு படுத்துட்டேன் சார் நான். காலையில பார்த்தாக்கா ஒண்ணுமே எனக்கு தெரியல சார். எந்திரிக்கும் போதே மணி பார்த்தாக்கா ஒரு பத்து மணி, தலையே பயங்கரமான வலி. பார்த்தாங்க பசங்கன்னா வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. மணியை பார்த்தா மணி பத்து. சரி ஓகே இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வந்து லீவ் போட்டுற வேண்டிதான். அது ஒரு பெரிய இந்த ஒரு ஒன்றும் ஒரு ஒரு ஐடி கார்பரேட் கம்பெனிலாம் கிடையாது சார், அது ஒரு மன்னாரன் கம்பெனி மாதிரி ஒரு கம்பெனி, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி, எப்பா இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தலைவலியா இருக்குது, லீவ் போட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டானுங்க அவனுங்க. ஏன்னா லீவ் போட்டாக்கா சம்பளத்தை பிடிச்சிருவானுங்க, அவங்களுக்கு என்ன போச்சு, லீவ் போட்டேன் சார். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இவ குடிச்சு இவ குளிச்சு முழிச்சு ஒரு டவலை கட்டிக்கிட்டு இவ வந்து மஞ்சளும் குங்குமமா பார்த்தாக்கா ஏதோ வந்து வீட்டுக்குள்ள வந்து ஒரு சாமியார் வந்துட்டா மாதிரி இருக்குதா, இல்ல ஏதோ ஒரு சாமியார் வீட்டுக்குள்ள நம்ம போயிட்டோமான்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. வீடு முழுக்க பார்த்தாக்கா அப்படியே சாம்பிராணி புகையும் அப்படியே ஊதுவத்தி ஸ்மெல்லும் அப்படியே கம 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 மனமணக்குது சார். எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏதுமே என்னன்னு எதுவுமே ஒண்ணுமே விளங்கல. அப்புறம் என்னாடி இந்த மாதிரி இருக்குது, இப்பதான் நான் எந்திரிச்சேன், நானு ஒரு காப்பியும் கொடுக்கல ஒரு கருமாந்தரம் கொடுக்கல, என்னாடி பண்ணி தொலைக்கிற நீ அப்படின்ற மாதிரி கேட்டேன். காப்பி வரும் பேசாம இரு நீ அப்படின்ற மாதிரி சொல்ற. இன்னாடி பேச்சுனா ஒரு மார்க்கமா இருக்கு அப்படின்னா முதல்ல குடிச்சிட்டு வேலை கிளம்புற வெளியே பாரு அப்படின்றா. இல்லடி நான் லீவ் போட்டேன். என்னத்துக்கு லீவ் போட்டேன், எதுக்கு லீவ் போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்தது சரியான கோபம், பலார்னு ஒண்ணு விட்டேன் சார். நான் அடிச்ச வேகத்துல போய் அவ வந்து அப்படியே ஒரு நிலா குழஞ்சி போய் அப்படியே விழுந்துட்டா. எனக்கே ஒரு நிமிஷம் பரிதாபம் ஆயிடுச்சு, என்னடா இது தேவையில்லாத வந்து அவளை வந்து கையை வச்சிட்டோமே அப்படின்னு நம்ம இன்னாடி நினைச்சுக்கிட்டு இருக்க, சாவ அடிச்சிடும் ஒண்ணு, என்ன ஓவரா போயின்னு இருக்குது, ஆடி மாசம் ஆடி மாசம் கோயிலே கதியா கடந்த நீ கூழ ஊத்தணும் அதை ஊத்தணும் இதை ஊத்தணும் என் தாலி அறுத்து தாக்கறுத்த நீ இப்ப பார்த்தா கோயிலே உட்காந்து சொற்பொழிவாது இதுன்ற, இதெல்லாம் வீடா இல்ல சாமியார் மடமாடிக்குது, என்ன கடைசியா சாமியார் ஆக்கிற பரதேசி ஆக்கிற போல இருக்க அப்படின்னு ஒண்ணு. அவ வந்து நார்மலா வந்துங்க அடிச்சவன போய் அழுவா. ஆனா இந்த வாட்டி வந்து அழவே இல்லை. எந்திரிச்சு வந்தா, எந்திரிச்சு வந்துட்டு அப்படின்னா சார் தாடை அப்படி பண்ணிட்டு நான் கூட பலமான அடி போல இருக்கு, அதெல்லாம் கத்த கூட முடியல போல இருக்குன்னு நினைச்சேன். நான் யோசிக்கிறதுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தாக்கா நான் அசால்ட்டா நான் பாட்டுக்கு இருக்கிறேன். பலார்னு ஒண்ணு விட்டா சார், என்ன விட்ட வேகத்துல பார்த்தாக்கா என்னோட ரெண்டு பல்லு கடவா பல்லு வந்து கழுந்து விழுந்துருச்சு சார், ரத்தம் கொட்டுது சார். என் வாழ்க்கை அந்த மாதிரி அடி வந்து போலீஸ்காரன் கூட அடிச்சிருக்க மாட்டான் சார். அந்த மாதிரி ஒரு அடியை அடிச்சா சார். அடிச்சுட்டு சொன்னா, மவனே ஒழுங்கா இருந்துக்கோ, இனிமேல் வந்து என் லைன்ல கிராஸ் பண்ண சும்மா வந்து கூட படுத்துக்கணும், கூட ஏறிக்கணும், கூட மேயணும், கூட நொட்டணும், உன்னை கொத்து புரோட்டா போட்டுருவேன். என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? ஒரு பிறவி எடுத்து போட்டு ஒழுங்கா வாழ்க்கையை நடத்தி மூணு பசங்க நாலு பசங்களை பெற்று போட்டு அந்த நாலுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது கூட வந்து யோகி போய் ஒரு யோகிராம் சேனல்ல ஒரு போஷியை காணா, நீ வாங்குற நாலனா காலனா சம்பளத்துல இதுல வந்து நாலு குழந்தைங்க, இதை வச்சு நீ வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கிற, இதுல என்ன டார்ச்சர் பண்ணி என்னையும் வேலைக்கு போக கூடாத பண்ணிட்டு இருக்கிற. இதை பார், ஒழுங்கா அந்த பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி வீட்டுல உன்னை கட்டுற வழியை பாரு, இல்லைன்னா நான் இப்பவே கிளம்பி நான் வந்து காசி ராமேஸ்வரம் போனா திருவண்ணாமலை போனாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டேன். இன்னொரு வாட்டி என்கிட்ட வந்து படுத்துக்கணும் கெடுத்துக்கணும் மேட்ரு இழுட்டுன்னு வந்தா சாவடிச்சிருவேன். என்ன தாயே ஆத்தா, என்ன ஆத்தா இப்படின்னா பேசுற நீ? சாமி பிடிச்சிருச்சா என்ன? சாமி ஏறிடுச்சா உனக்குள்ள? பார், இனி நம்ம உனக்கும் எனக்கும் வந்து செக்ஸ்ன்றதே கிடையாது. எதனால எப்படி ஏன் சொல்ற? எது எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு என்ன கட்டையில போற வரைக்கும் கிடையாதுடா. உனக்கு முடிஞ்சதுனாக்கா நீ ஒரு சின்ன வீடு வச்சுக்க போடா. இதுக்கு மேல நான் என்ன சார் ராஜேஷ் சார் பண்றது? ஒண்ணுமே மனசே ஓடல, கையும் ஓடல, காலும் ஓடல. உடனே என் ஃப்ரெண்டு கடிச்சேன், மச்சான் ஒரு கடனை உடனே வாங்கிட்டு கையில கொஞ்சம் பணத்தை ஒரு இருபதாயிரம் ரூபாய் சேர்த்துக்கிட்டு உடனே போகணும்டா, ஃபிகர்கிட்ட போகணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு துடிப்புல வேதனையில இருந்துகிட்டு இருந்தேன் சார் நான். அந்த நேரத்துல தான் உங்களோட பதிவுகளை நான் பார்த்தேன் சார். உங்களோட வீடியோனா பார்த்தேன் நான். நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்க, நீங்க ஒப்பாட்டி மயக்கம் பொண்டாட்டி வெறுக்கம், எத்தனையோ மேட்டர்கள் எத்தனையோ பதிவு நீங்க போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க. நீங்க அதாவது நீங்க போடுறது வந்து ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு ஒரு கவர்ச்சியா ஒரு கிளுகிளுப்பா இருக்குது அப்படின்னாலும் அந்த குடும்பத்துக்கு தேவையான கருத்துக்களை நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது பார்த்தேன் நான், என்னடா இந்த மாதிரி இருக்குது, ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு ஒரு வப்பாட்டிகிட்ட போயிட்டு கையில ஒரு இருபதாயிரம் ரெடி பண்ணி வச்சிட்டேன் சார். நானும் என் ஃப்ரெண்டும் போற மாதிரி ரெண்டு பேரும் ஃபுல் சரக்கு. ஆனா ஃபிகர்கிட்ட போய் கடைசியில வந்து நீங்க ஒரே ஒரு மேட்ரு ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னீங்க ஒரு வீடியோல, அந்த பாயிண்ட் தான் சார் என் மைண்ட்ல வந்து அப்படியே ஒரு பிரேக் போட்டு எனக்கு நிறுத்துச்சு. கட்டினவ கேபரே டான்சரா இருப்பாள்னு பார்த்தாக்கா காரைக்கால் அம்மையார் ரேஞ்சுக்கு மாறிட்டதுனால கண்டவளை விட்டு கொண்டவ கிட்ட போய் குஷ்டத்தை வர வச்சு ரத்த கண்ணீர் ராதா ஆயிடாதே அப்படின்னு ஒரு பதிவுல நீங்க போட்டிருந்தீங்க சார். அந்த பார்த்த உடனே மைண்ட் அப்படியே வந்து ஒரு ஷாக் அடிச்சு சார், ஒரு பிரேக் ஆச்சு எனக்கு. ஓகே, இது வந்து நம்மளை வந்து ஏதோ நம்ம கும்பிடுற தெய்வம் தெய்வம் நேர்ல வருமா சார்? உங்களை மாதிரி மனிதர்கள் ரூபத்துல தானே சார் வரும். சார் ராஜேஷ் சார் மூலமா வந்திருக்கு, ராஜேஷ் சார் ரூபத்துல வந்திருக்கு. ஓகே, நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நாலு குழந்தைகள் ஆயிடுச்சு, அவர் சொல்றது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி நான் ஒண்ணுமே பேசல சார். பேசாத பாத்ரூமுக்கு போனேன், அப்படியே தண்ணி எடுத்து தலையில ஊத்துனேன், அப்படியே வந்தேன். வந்து ஒரு சாமி படத்தை முன்னாடி போய் நெத்தியில ஒரு பட்டையை போட்டேன் சார். பட்டையை போட்டால் கழுத்துல ஒரு கொட்டையை போட்டேன் சார். ஒரு ருத்ராட்ச கொட்டை ஏற்கனவே இருந்தது சார் ஸ்டாக்கு, ஏன்னா அவ போட்டிருக்கிறா, நானும் ஒன்றை போட்டேன் சார்.
பேசாம கிளம்பி பேக் எடுத்துட்டு தண்ணி எடுத்துட்டு ஃபிளாஸ்கில் தண்ணி எடுத்துட்டு நேரம் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். சாப்பிடாத போறியே அப்படின்னா, வேணாம் தாயே நான் வெளியே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்துட்டேன். ராஜேஷ் சார், உண்மையா சொல்றேன், என்னுடைய கண் கண்ட தெய்வம், நான் கோயிலுக்கு போய் கும்பிட்ற தெய்வமே நீங்க தான் சார். என் கண்ணை திறந்து விட்டீங்க. அதனால பொண்டாட்டி துறவரம் தான் சார், ஆனா வப்பாட்டி குதூகலம் கலேபரம், ஆனா கடைசியில கலவரம் ஆயிடும் சார். அதை உணர்ந்து நீ சொன்னதை நான் கேட்டு அதை உணர்ந்து என்ன ஒரு நல்ல மனுஷனா ஒரு மனிதனா என்னை மாத்திட்டீங்க சார். ஆனா இது இந்த பதிவு வந்து இந்த ஆவணி மாசம் அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன் நான். ஆனா இவருக்கு சம்பந்தப்பட்ட நம்ம சகோதரர்கள் நடந்ததை பாத்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுல ஃபுல்லாவே மாறிடுது. ஆனா ஒரு விஷயம் இதுல வந்து இவர் மாறினதுனால இந்த ஆவணிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த மனைவியினுடைய மைண்டு மாறும். ஸோ அங்க வந்து மறுபடியும் குதூகலங்கள் கூடும். ஊடல் கூடல் இல்லாத இல்லற வாழ்க்கை ஏதுங்க. அதனால இந்த ஆவணி மாசம் தனுசு ராசிக்காரர்களே பொண்டாட்டியை அனுசரிச்சு போங்க. கழுவுறம் இல்லை நழுவுறம் மாதிரி டிப்ளமேட்டிக்கா போயிடுங்க. மேட்ரு வேணும் அது வேணும் இது வேணும் எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிட்ட வரும், கிட்ட போனீங்கன்னாக்கா எட்டி போவோம், உததான் கிடைக்கும். பாத்துக்கோங்க. நல்லதே நினைப்போம். அலைபாயும் மனதை அடக்குவதற்கு ஓம் நம சிவாயம் என்கின்ற அரிய மந்திரத்தை உச்சரித்து இந்த ஆவணி மாதம் மனைவியை அனுசரி. இதுக்கு மேல உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா எதுவுமே கிடையாதுங்க. நம்ம பதிவுகளை ஒரு ரெண்டு மூணு வாட்டி பாருங்க. நான் சொன்னதுக்கு மேலேயும் இந்த பிரச்சனை வந்து வெளியே வர முடியல அப்படின்னாக்கா கீழே கொடுத்துருக்க அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உரிய ஆலோசனைகள் வழங்கப்படும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.